காகத்தின் கவலை. அழகிய கிராமம் ஒன்று இருந்துச்சு. கிராமத்தில் இருக்கிற ஒரு மரத்து மேலே காக்கா ஒன்று ஆழ்ந்த யோசனையே உட்காந்துருந்துச்சு. அதோட யோசனை எல்லாம் அதோட அழகை பற்றியே இருந்துச்சு. காக்கா நினச்சிச்சு, எல்லா பறவைகளும் ரொம்ப அழகா இருக்குன்னு, தான் ரொம்ப கருப்பாக இருக்கிறதாவும் ரொம்ப கவலைப்பட்டுச்சு. அழகா இருக்கிற பறவைகள்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு காக்கா தெரிஞ்சுக்க நினச்சிச்சு. உடனே கொஞ்சம் கூட தாமதிக்காம மற்ற பறவைகளை தேடி காக்கா பறந்து போச்சு. காக்கை முதல்ல மயிலை பார்த்துச்சு. மயில் அழகா அதோட தோகையை விரிச்சு ஆடிட்டு இருந்துச்சு. காகம் மயிலோட பக்கத்துல உட்காந்து பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. மயிலே மயிலே, நீ எவ்வளோ அழகா இருக்க. உன் ரெக்கையெல்லாம் பார்க்கையில எனக்கே ஆசையா இருக்கு. அதோட வண்ணம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதோட எனக்கு இப்படி ஒரு வண்ணம் இல்லையேன்னு ரொம்ப கவலையாகவும் இருக்குது. நீ எவ்வளோ அழகா இருக்க அப்படின்னு வியப்போட பார்த்துச்சு. இதை கேட்ட மயில் ரொம்ப சத்தமா சிரிச்சிச்சு. மயில் காகத்தை பார்த்து இப்படி சொன்னுச்சு, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. நீ ரொம்ப சுதந்திரமா இருக்க, நினைச்ச தூரத்துக்கு பறந்து போற. ஆனா என்னால ரொம்ப தூரத்துக்கு பறந்து போக முடியாது அப்படி சொல்லி மயில் ரொம்ப கவலைப்பட்டுச்சு. காகம் மயிலை நினைச்சு கவலைப்பட்டு பறந்து போச்சு. காகம் பறந்து போய்கிட்டு இருக்கையிலே ஒரு அழகான கிராமத்தை பார்த்துச்சு. அந்த கிராமத்துல உள்ள ஒரு குளத்துல வாத்து நீந்திக்கிட்டு இருந்துச்சு. காக்கா வாத்தோட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. நீ தண்ணிக்குள்ளே எவ்வளோ சந்தோஷமா இருக்க, வெள்ளை வெள்ளையர்னு எவ்வளோ அழகா இருக்க, உன்னை போல இல்லாம நான் கருப்பா இருக்கேன் அப்படின்னு கவலைப்பட்டுச்சு. இதை கேட்ட வாத்து, எனக்கு உன்னை பார்த்தாலே ரொம்ப பொறாமையா இருக்கு. நீ எவ்வளோ சுதந்திரமா சந்தோஷமா வானத்துல ரொம்ப தூரத்துக்கு பறக்கிற, ஆனா என்னால அப்படி பறக்க முடியாது. காக்கா வாத்துவை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இவ்வளவு அழகு இருந்து என்ன பயன் என்று கவலைப்பட்டு கொண்டே காக்கா பறந்து போச்சு. அப்போ புறா ஒன்று ஒரு வயல்ல உட்கார்ந்துருந்துச்சு. இதை பார்த்த காக்கா கீழே இறங்கி புறாவிடம் பேச ஆரம்பிச்சிச்சு. நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க, உங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்குது, ரொம்ப பொலிவா இருக்கீங்க. இதை கேட்ட புறா, நல்லா சொன்னப்போ, உன்னை மாதிரி என்னால் சுதந்திரமா இருக்க முடியாது. என்னை வேடர்கள் பார்த்தா பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நான் பயந்து பயந்து தான் என் வாழ்க்கையே ஓட்டணும் அப்படின்னு சொன்னுச்சு. கேட்ட காக்கா ரொம்ப கவலையா பறந்து போய்கிட்டு இருந்துச்சு.
பறந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஓடையை தாண்டி கிளி ஒன்று உட்காந்துருந்து. கிளியோட அழகு காக்கைக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கிளிக்கிட்ட போய் பேச தொடங்குச்சு. நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க. உங்களோட பச்சை நிறமும் உங்க வாயோட வண்ணமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கேட்ட கிளி ரொம்ப வருத்தத்தோட பேச ஆரம்பிச்சிச்சு. அழகா இருக்கிறது என்னோட பலவீனமே. நானும் உன்னை போல அழகில்லாம பிறந்திருக்கலாம். என்னை எங்கேயாவது வேடர்களோ சிறுவர்களோ பார்த்தாங்கன்னா என்னை பிடிச்சிட்டு போய் கூண்டுல அடைச்சி வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னோட ரெக்கையெல்லாம் வெட்டி என்னை அலங்கோலம் ஆக்கிடுவாங்க. என்னோட சுதந்திரமே பறி போயிடும். ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து வாழ்றேன். காக்கா ரொம்ப வருத்தத்தோட பறந்து போச்சு. நமக்கு எவ்வளோ பெரிய நன்மை பண்ணியிருக்காரு. நம்மளை அழகில்லாம படைச்சு சுதந்திரமா வாழ வச்சிருக்காரு. அழகு இருக்கிற இடத்துல நிம்மதி இருக்காது போல என்ற காக்கா தன்னோட கலரை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுக்குச்சு.